எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயது வந்த ஆண்கள் எல்லாருமே வந்து இந்த கொட்டைப்பாக்கை பற்றி வந்து தெரிஞ்சுக்கோங்க. திருமணமானவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தாம்பத்தியம் சம்பந்தமான பிரச்சனை தாங்க. விரைப்புத்தன்மை குறைபாடு, தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கான உடல் பலம் இல்லாமல் இருக்கிறது, எப்போவுமே வந்து உடல் சோர்வோடு இருக்கிறது, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய தரம் வந்து குறைவாக இருக்கிறது. இந்த மாதிரி காரணங்களால ஆண்மை குறைபாடு வந்து ஏற்படுது. தாம்பத்திய வாழ்க்கை யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கோ அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. ஆனால் தாம்பத்திய வாழ்வில் குறைபாடு இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அது சம்மந்தமான பிரச்சனைகள் நிறையா வந்து அவங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தால் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல சத்துக்களே இல்லாமல் இருக்குது. அதாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து நம்ம ஒருபோதும் அதை சாப்பிட்றதே இல்லை. இதனால் பார்த்தீங்கன்னா உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கிறதே கிடையாது. நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டால் மட்டுமே வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தாம்பத்திய சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஆனால் நம்ம அதை வந்து கருத்தில் வந்து எடுத்துக்கிட மாட்டேங்கிறோம். நம்ம வந்து நல்ல டேஸ்டான உணவுகளை வந்து துரித உணவுகளை தான் வந்து நம்ம பார்க்கமே தவிர உடல் ஆரோக்கியத்தை பார்க்குறதில்ல. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தாம்பத்திய சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. ஆண்மை குறைவுக்கு நம்ம உடல் சூடும் வந்து ஒரு காரணங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக இந்த கொட்டைப்பாக்கு இருந்தாலே போதும், உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நம்ம தாத்தா பாட்டிமார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பிள்ளைகள் வரை வந்து பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ ஒரு குழந்தை அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க இந்த கொட்டைப்பாக்கு இருந்தாலே போதுங்க. ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு இருந்துச்சுனாலே போதும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் உற்பத்தி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்மை குறைவு ஏற்படும். இதனால் தாம்பத்திய உறவில் அவங்களுக்கு ஆர்வமே வராது. அதுக்கு நம்ம ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து கண்டிப்பாக சாப்பிடணுங்க. உடல் சூடு அதிகமாக இருந்தாலும் அது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்கும். ஆண்களுடைய அந்த விதைப்பையிலிருந்து உருவாகக்கூடிய விந்தணுக்களுக்கு அந்த புரோட்டோஸ்டோட்லேருந்து சுரக்கக்கூடிய அந்த நீரில் உள்ள ஜிங்க் மூலமாக தாங்க உயிரே கிடைக்கும். அதுக்கு ஜிங்க் சத்து வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த கொட்டைப்பாக்கில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஒரு கொட்டைப்பாக்கு சாப்பிட்டாலே போதுங்க, நிச்சயமாக தாம்பத்திய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருங்க. ஆண்களுக்கு உடலில் தேவையான அளவு ரத்தம் இல்லாமல் இருந்தால் கூட பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் சரியாக கிடைக்காது. அதனால் கூட வந்து உங்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வரும். அதுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்கு. கொட்டைப்பாக்கு சாப்பிடும்போது உடல் சூடு வந்து குறைய ஆரம்பிக்கும், தாம்பத்தியத்தில் ஆர்வம் வந்து அதிகரிக்குங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 அல்லது 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கொட்டைப்பாக்கை வந்து பயன்படுத்தினாலே போதும். ஒரே ஒரு கொட்டைப்பாக்கை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு தாம்பத்திய சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. ஒரு பாக்கை வந்து வாயில் போட்டு ஒரு பக்கமாக வந்து ஒதுக்கிக்கோங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா வாயில் வந்து எச்சி சுரக்க ஆரம்பிக்கும். முதல்ல வர அந்த எச்சில கீழே துப்பிடணும். அதுக்கப்புறமா வரக்கூடிய எச்சில வந்து முழுங்கிடணுங்க. இந்த கொட்டைப்பாக்கு வந்து அதிக அளவு சிங்க் சத்து இருக்குது, குளிர்ச்சி தன்மையும் வந்து இருக்குதுங்க. அதனால் உடல் சூட்டை வந்து குறைக்கும், உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். விதைப்பையிலிருந்து சுரக்கக்கூடிய விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். விந்து முந்துதல் பிரச்சனை வந்து குறையிறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது கொஞ்ச நேரத்திலேயே வந்து விந்து வெளியே வந்துடும். அதை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு தன்மையை வந்து இந்த கொட்டைப்பாக்கு உங்களுக்கு கொடுக்கும். கொட்டைப்பாக்கை உங்கள் வாயில் போட்டு ஒரு பக்கமாக ஒதுக்கிக்கோங்க. எச்சில வந்து முழுங்கிக்கிட்டே இருக்கணுங்க. அது உங்களுக்கு ஹார்மோன் உற்பத்தியை வந்து தூண்டிவிடும். அதனால் தாம்பத்திய உறவில் சிறப்பாக செயல்பட முடியுங்க. உடல் சூட்டை குறைச்சி உடலுக்கு தேவையான பலத்தை வந்து கொடுக்கும். நல்ல வீரமாக செயல்படுறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு வந்து ரொம்பவே நல்லாவே வந்து உதவி செய்யும். தாம்பத்திய உறவில் பிரச்சனை உள்ளவங்க இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லாவே வந்து தீர்வு தரக்கூடியதான் இந்த கொட்டைப்பாக்கியை. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.